ஆமாம், இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு இவ பத்து வருஷமா என்ன பண்ணான்னு சொல்லிட்டு நேத்தே வந்து பார்வதி சொல்லியிருந்தா கார் டாஸ்கில். பெரிய உத்தமி வேஷம் போட்டு பத்தினி மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எல்லாமே தெரியும், எல்லாம் வந்து ஒரே பாய்சன் தானே. பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்கா இந்த திவ்யா. எனக்கு அப்பவே தெரியும், ஏன்னா இவங்க தானே ரைட்ஸு. இந்த சத்தியத்துக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சவங்களே வந்து இந்த திவ்யா, சாந்திரா எல்லா கன்றாவிங்களும் சேர்ந்து தானே பண்ணாங்க. பெரிய உத்தமி மாதிரி சொல்ற இந்த திவ்யா, எனக்கு அப்பவே தெரியும் இவ கூட சேர்ந்தா நீ இப்படிதான் ஆவேன்னு சொல்லிட்டு. அப்ப கூட அந்த பொண்ணை அந்த அளவுக்கு வந்து கொச்சப்படுத்தி தான் வந்து பேசுது. இதெல்லாம் வந்து கேட்கலையா அந்த குருட்டு விஜய் சேதுபதிக்கு? ஒரு மனுஷனை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி வேர்ட்ஸை விட்டு, தப்பான வேர்ட்ஸ் எல்லாம் விட்டு போகிற டைமில் கூட அவளுக்கு நிம்மதி கொடுக்காம திருப்பியும் திருப்பியும் விஷத்தை கக்கி எதுக்கு கேவலமான வேர்ட்ஸ் வந்து நீ விடுற திவ்யா? நீ முதல்ல ஒழுங்கா, நீ முதல்ல உன் வேலையை பாரு. கமருதீன் என்ன உன் புருஷனா என்ன? நான் அப்பவே சொன்னேன் இவ கூட சேராத என்ன. உனக்கும் கமருதீனுக்கும் வந்து சீரியல் ஆக்ட் பண்ண ஒரு ரிலேஷன் தானே இருக்கு, இல்லை வேற ஏதாவது இருக்கா? அந்த அளவுக்கு கேரிங்காக சொல்கிற நீ. பார்வதி எதுக்கு சாந்திரா கிட்டலாம் வந்து மன்னிப்பு கேட்கணும்? போடி நீயும் சொல்லிட்டு அப்படி போக வேண்டியதானே, கெத்தா போ பாரு, உனக்கு என்ன? நீ தான் இந்த தொண்ணூறு நாளாக வந்து இந்த பிக் பாஸ் சீசன் நைனு எப்படி இந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அது only because of Vijay Parvathy. அந்த ஒரு தலையெடுப்போட நீ வெளியே போ, உன்னோட வாழ்க்கைக்கும் உன்னோட ஃப்யூச்சருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் வராது, நீ நல்லா இருப்ப. இந்த விஷ பாட்டிலோட இருக்கிறதுக்கு நீ வெளியே போய் நிம்மதியாக இருக்கலாம். எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸு, நிம்மதியாக இருக்க விடுறாங்களா உன்னை? யாராவது ஒருத்தர் வந்து ஒரு கன்சர்ன் கொடுக்குறாங்களா? அதான் பார்வோடையும் கமருதீனோட ஆட்டம் முடிச்சு வச்சிங்கல்ல, எதுக்கு வந்து திருப்பி நீங்கள் வந்து நான் வந்து சொல்லுவேன் புத்திமதி சொல்லுவேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. பாரு வந்து நல்லா திருப்பி சொல்லியிருக்கணும். அப்படியே வந்து ஏன் வந்து சும்மா இருந்தாங்கன்னு தெரியல. காலில் போகும்போது சாந்திராவோட ஆக்டிங் பார்த்துலையா ஏ ஏ ஏன்னு சொல்லிட்டு அப்படியே வாய் மேலே விட்டுருக்கணும் ஒன்று. நடிப்புனா நடிப்பு, அவ்வளோ நடிப்பு. இருக்கிற ஃப்ரூட்ஸு, பொமோகிரானேட், ஆப்பிள் எல்லாமே தின்னு தின்னு அந்த டீலக்ஸ் ரூமில் உட்காந்து காலையிலேருந்து அவள் தின்னுட்டு இருக்கா. உடம்பு சரியில்லாதவங்க இப்படி தான் வந்து தின்னுவாங்களா? நல்லா மூக்கு முட்டை தின்ன தெரியுதுல்ல, அவளுக்கு என்ன பிரச்சனை வந்துருச்சு? ஐயோ என் பசங்க பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு இதுங்களெல்லாம் பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த பிக் பாஸ் வந்து வினோத்துக்கு கப்பு கொடுத்து முடிச்சிருங்கப்பா. ஏன்னா மற்ற விஷ பாட்டிலோட இந்த வினோத்துக்கே பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு அரோராக்கெல்லாம் வந்து கப்பு கொடுத்துடாதீங்கப்பா. ஏன்னா இதே வந்து ட்ரிக்காக வந்து அடுத்த சீசன் வருவாங்க. ஆனால் அடுத்த சீசன் இருக்குமான்னு தெரியாது, அது வேற விஷயம். ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புகிறாங்க, அப்போ கூட உன் மனசில் வந்து கொஞ்சம் கூட கருணையாக இருக்காதா? ச்சே, நம்மளும் ஒரு ரீசன், நம்மளும் வந்து இதில் இருந்திருக்கோமேன்னு சொல்லிட்டு ஒரு கில்ட்னஸ் வேணும்ல, அது கூட இல்லை இவளுக்கு. இவெல்லாம் வந்து என்னதான் பொண்ணுன்னு தெரியல. இவளுக்கு ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, அவனுங்களை சொல்லணும். ஏன்னா ஐயோ திவ்யா திவ்யான்னு சொல்லிட்டு அப்படியே அலையறாங்க நாக்கத்தொங்க போட்டுட்டு.